கொடியை இறக்குப்பா, நான் சொல்றதை கேளுங்க கொஞ்சம். தயவு செய்து கொடியை எல்லாத்தையும் இறக்குங்க. சைடில் போங்க, சைடில் போய் நில்லுங்க, கொஞ்சம் இறக்கிட்டு நில்லுங்க. தம்பி தமிழரசா, புரட்சி பாரத தயவு செய்து கொடியை கீழே இறக்குங்க, சைடில் போய் நில்லுங்க.
பூமி எங்கம்மா புகழே தலைவி பெயர் நெஞ்சில் நிறைந்திருக்கும் பூமி உள்ளவரை.
இந்த எத்தனை தடவை சொல்றாங்க மதிங்க பார்க்க. தமிழ் அதை வந்து எல்லாத்தையும் கையில் தயவு செய்து இடையூறு. தமிழ் தமிழ் கொடியை வாங்குங்க, தயவு செய்து வாங்கிட்டு சைடுன்னு சொல்லுங்க. அங்க ஒரு கூட பறக்க கூடாது, சைட்ல நில்லுங்க. பறக்க சொல்லுங்க, சைட்ல நின்னு பிடிங்க, பின்னாடி நிக்க வேண்டாம்.